Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் எல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். சரி, இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம்? ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான தகவல் தான். ஒரு எளிமையான பரிகாரம் யாருக்காக அப்படின்னு பார்த்தோன்னா, காரிய தடைகள் ஏற்படுகின்றன அல்லவா, நினைத்தது நினைத்தபடியே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மனசுல கோடி கோடியா நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. உங்களால் எவ்வளவு முடியுதோ அதை கொடு அப்படின்னு வேண்டிக்கோங்க. எங்களா எனக்கு வர வேண்டியது வரணும், கிடைக்க வேண்டியது கிடைக்கணும், என் தகுதிக்கு மீறி எதுவும் ஆசைப்படலை அப்படின்னு தான் எப்பயுமே வேண்டணும். நான் கோடீஸ்வரன் ஆகணும், பல கோடிக்கு அதிபதி ஆகணும், ஊரில் இருக்க சொத்தெல்லாம் எனக்கு எழுதி வைக்கணும் எல்லாரும், அப்படியெல்லாம் எப்பயுமே வேண்டக்கூடாது. சக்திக்கேற்ற செல்வத்தை கொடு, நான் பத்திரமா வச்சு நான் அதை பொழைச்சிப்பேன் அப்படிங்கிறத தான் நம்ம வேண்டுதலாக கடவுள்கிட்ட முன் வைக்கணும் முதல்ல. சரி, இப்போ வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போறோம். இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செம்பருத்தி செடியோட இலைகள் தான் நமக்கு தேவையானது. 54 அல்லது 108 என்ற எண்ணிக்கையில இலைகளை முதல்ல பொறிச்சு வச்சுக்கோங்க. காலை நேரத்திலேயே பொறிச்சு வச்சுக்கோங்க செடிகளிலிருந்து. அடுத்து சுத்தமாக கைகளை அலம்பிட்டு உங்க வலது கையில இருக்கக்கூடிய மோதிர விரலால என்ன செய்றீங்கன்னா, மஞ்சள்ல கொஞ்சம் பன்னீர் போட்டு கலந்து அந்த மஞ்சள்ல பொட்டு மாதிரி ஒவ்வொரு இலைகளிலையுமே நீங்க வச்சுட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி வச்சு அதை காய வச்சிருங்க நீங்க. ஏன்னா இப்போ ஈவினிங் தான் பரிகாரத்தை செய்ய போறோம். நீங்க செவ்வாய்க்கிழமை எடுத்தீங்கன்னா தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை செய்யணும், அல்லது 9 சங்கடகட சதுர்த்தி நீங்கள் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ செவ்வாய்க்கிழமையா அல்லது சங்கடகட சதுர்த்தியா அப்படின்னு நீங்கள் தான் தீர்மானிக்கணும். சரி, இப்போ என்ன செய்யணும்னா, அந்த பொட்டு வச்ச இலைகளை காய வைக்க சொல்லியிருப்பேன். ஏன்னா ஈவினிங் 5 மணிக்கு மேலே தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். அந்த இலைகள் எல்லாமே காஞ்சிருக்கும். உங்கள் பூஜை அறையில் அந்த இலைகளை கொண்டு போய் வச்சுட்டு மனதார விநாயக பெருமானை பிரார்த்தனை செஞ்சுட்டு விநாயக பெருமானுக்கு உகந்த 108 மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். புக்கை பார்த்தும் சொல்லலாம், அல்லது மொபைலில் பார்த்தும் சொல்லலாம். உங்ககிட்ட எது இருக்கோ, எது சௌகரியமாக இருக்கோ அதை பார்த்து நீங்கள் ஜெபிக்கணும். சரி, இப்போ அடுத்து பார்த்தோன்னா இந்த செம்பருத்தி இலைகள் ஒவ்வொன்றாக 108 மந்திரத்துக்கு 108 இலைகளை நீங்கள் ஒவ்வொரு இலையாக போட்டுக்கிட்டே வரணும். சரி, இப்போ 54 இலை தான் மேம் கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நாங்கள் என்ன செய்யணும்னா எக்ஸ்ட்ரா பூக்களை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு இலை போடுறீங்கன்னா அடுத்த மந்திரத்துக்கு ஒரு பூ போடுங்க, மறுபடியும் ஒரு இலை. ஸோ இந்த மாதிரி 54 இலைகள் வச்சிருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு கொள்ளலாம். ஸோ 9 வாரங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து செய்யணும். கிழமையாக இருந்தால் சங்கடகர சதுர்த்தியாக இருந்தாலும் சரி 9 சங்கடகர சதுர்த்தி செய்யணும். மனதில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இதை.
ஸோ இந்த பரிகாரத்தை எதற்காக செய்கிறீங்க அப்படின்னு உங்கள் மந்திரத்தெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு விநாயகர் பெருமானுக்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை மனதார சொல்லுங்க. பொறுமையாக சொல்லுங்க. பொறுமையாக அவரும் கேட்பாரு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு செல்வமாகட்டும், வேலையாகட்டும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு வந்து கைகூடி வரும். விரைவிலேயே கிடைக்கக்கூடியது. இந்த பரிகாரத்தின் மூலம் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். ஸோ இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.